தெலுங்கர்களை கதறவிடும் seeman, இந்த தலைப்புல தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்கள் இதுவரை தமிழக மக்களுக்காக என்ன செய்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டு மக்களுக்காக அவர் செய்ததை தமிழக மக்கள் புரிந்து கொள்கிறார்களோ இல்லையோ, அதற்கு யார் எதிராக நிற்கிறார்களோ, அதாவது தெலுங்கு இன மக்களை நம்ம குறிப்பிடல, ஆனா தெலுங்கு இனம் தான் இருக்கணும் தமிழ்நாட்டுலன்னு சொல்லிட்டு தெலுங்கை வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி மொழி ஆகணும்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்க அந்த இரண்டாம் தர மக்கள் அனைவரும் என்ன செய்யறாங்கன்னா seeman அவர்களை எதிரியா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அவர்களுக்கு முழுக்க முழுக்க திமுக அதிமுக கூடவே இருந்து உதவி செய்கிறது. காரணம் என்னன்னா, ஒரு சில குறிப்பிட்ட இடங்கள்ல அவங்க தேர்தல் வெற்றி பெறுவதற்கு மிக முக்கியமாக அவர்கள் தேவைப்படுகிறார்கள். அதனால வேற வழியே இல்லாம அவர்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் ஆதரவா செய்யறாங்க. ஆனால் அண்ணன் seeman அவர்களும் அவர்களுக்கும் பிரச்சனைனா கேட்கக்கூடிய நபர் தான். ஆனால் எங்களை ஆள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறதுல இருக்க சிக்கலை எடுத்து சொல்றதை அவங்க கேட்கறது கிடையாது. ஆந்திராவுல ஒருத்தர் ஆளும் போது அதை நம்ம ஏத்துக்க முடியுது. ஆனா ஆந்திராவுல ஒரு தமிழர் இருந்தா நீங்க ஏத்துப்பீங்களாங்கிற ஒரு கேள்வி எழுப்புனா நிச்சயமா அவங்க கிட்ட பதில் இருக்காது. அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷயத்துக்கு வந்து அக்செப்ட் பண்ணவங்க நம்ம ஊர்ல வாழணும் போது மட்டும் அவர்கள் எதிர்ப்பாக தெரிவிக்கிறார்கள். அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதற்காக தான் நாம் தமிழர் கட்சியுடைய தமிழ் தேசிய கொள்கை வந்து மிகப்பெரிய அளவுக்கு விரிவடைந்திருக்கு. தற்போது வந்து பாத்தீங்கன்னா இவர் யாரு என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம குறிப்பிடுறதுக்கு விரும்பவே இல்லை. ஆனால் இவரும் வந்து பாத்தீங்கன்னா இவரால அவரது இனத்துக்கே ஏதோ நம்ம எதிரி போல கட்டமைக்க பாக்குறாங்க, அது கிடையாது. அதற்காக தான் தெளிவாக முன்னாடியே நம்ம அதை தெளிவுபடுத்தியிருந்தோம். seeman யாரு கூட நிற்கிறாரோ அவங்க தான் நமக்கான எதிரி அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாம சீமானுக்கு எதிராக நான் தொடர்ச்சியா பல காணொலிகள் பேசி பதிவு பண்ணி வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவர் பேசின அந்த வீடியோவை பார்த்துட்டு சரி அவருடைய சேனல்ல என்ன பதிவு பண்ணிருக்கான்னு பார்த்தா ஒண்ணும் கிடையாது, சுத்தமா வெறும் பொய். அவங்க திராவிடர்கள் எப்படி வந்து ஏமாற்றுகிறார்களோ அதே ஏமாற்ற அள்ளி தெளிச்சு வச்சிருக்காரு seeman. வந்து முழுக்க முழுக்க வன்வாதி அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னவோ பேசி வச்சிருக்காரு. உண்மையிலே அப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னா seeman எந்த இடத்தில் முழுக்க முழுக்க தெலுங்கர்களை எதிர்த்தார் அப்படிங்கிறதும், மற்ற இன மக்கள் இங்கு வாழக்கூடாதுங்கிறதுக்கு அவர் அச்சுறுத்தலாக இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் பேசியிருக்காருன்னு இவர்களால் காட்ட முடியுமான்னு கேட்டா முடியாது. அப்ப எப்படி திராவிடர்கள் பாஜக வந்துடும், பாஜக பி டீம் seeman சொல்றாங்களோ அதே போல இந்த தெலுங்கு நாயுடு சொந்தங்கள் இன்னும் பல சொந்தங்கள் எல்லாரும் சீமானை எதிர்ப்பதற்காக அவர் பிறமொழியாளர்களை எதிர்க்கிறாருங்கிற ஒரு பொய் கட்டமைப்பை வளர்த்து விடுகிறார்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது.